எந்திரி ராசாத்தி, நைட்டெல்லாம் கள்ளக்காட்டு காவலுக்கு போய் படுத்தவளே. கள்ளக்காட்டு காவலுக்கு போனீங்களா? நண்டு பேத்தி. ஏ டோக்கியோ நண்டு மகளே, வாங்க போவோம். வெயில் அடிச்சுக்கிருக்கு, 10 மணி அடிச்சிருச்சு. இப்போ போனால் தான் சாயந்தரம் மழைக்கெல்லாம் வந்தால் என்ன செய்கிறது? தூக்கத்தை பார், நல்லா காலை விரித்து போட்டு கிளவி எனக்கா. என்னடா டைனோசர் மகனே, வாங்க கிளம்புவோம். தண்ணியை நல்லா குடிச்சாச்சு, கிளம்புவோமா? வா வா, செவத்தை உரசந்து போகுது, ஓடி வா. செவத்தை உரசிக்க ரெண்டு பேர் நடங்க. போ போ, வா வா, ஓடியா பொண்ணுனே. எங்கே தண்ணி எப்போ குடிக்கிற? அங்கே ஒரு தடவை குடிக்க, வரையில் ஒரு டவராக குடிக்க. ஓடியா வா வா. ஏய் அத்தை ஓடு ஓடு, அத்தை ஓட்டத்தை பாரு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். பாருங்க, ஆனி மாதம் காற்று எடுக்கும், ஆடி காற்று. இப்போ வைகாசி மாதத்துல எடுத்துக்கிருக்கு. காற்று நல்லா எப்படி அடிச்சுக்கிருக்காங்க. கிளைமேட்டெல்லாம் மாறி போச்சு. வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிப்போமா? இன்றைக்கி நான் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டேன். டைனோசே என்ன அதுக்குள்ளே யாரா ரூட்டை மாற்றி விட்டா? உள்ள நெத்துக்கிட்டு இருந்தால் பிறக்கிட்டு ஓடியா ஓடியா வா. எங்கிட்ட இருக்க பாப்பா, சும்மா ஒன்று ரெண்டு தான் காற்றுக்கு விழுகும். வாங்க ஓடியா, நல்லா காற்றடிக்குது, கம்மா குழக்கும்டா. வா வா, யார் இருக்கா? மோடிக்கா, கிரேஷி, ஏ கரடி, ஏ அத்தை ஓடியா ஓடியா, விட்டு விட்டு பாப்பறேன், ஓடி ஓடி ஓடி. அத்தை பூச்சாண்டி வரேன்டா. ஏ அத்தை பூச்சாண்டி வருது. அத்தை அத்தை யாரா உள்ளே இருக்கியா? ஏ அத்தை டைனோசர் ஏ அத்தை வருதுடா, இந்த வருது ஒரு அத்தை ரெண்டு கால் பூச்சாண்டி வரியா. ஓடுற ஓடுற ஓடுற. ஒரு காலத்தில் எம்புட்டு கொம்பை மூலி இவங்கெல்லாம் இருக்குது. நம்ம கம்மா பாண்டி செம்பரி ஆடெலாம் இருக்கும்போது ரொம்ப இதாக இருந்தாங்க. இப்போ பாருங்க, வெறிச்சோடியாக போச்சு எல்லாமே. ஏண்டா சில்வா, செம்மர சில்வா, இவளை குடும்பத்தில் ஒரு பெரிய ஆள் இல்லாதனால ஹா ஹா என்னாச்சு? ஏதாவது துணி காற்றுக்கு பறந்துடக்கூடாது. ஏ எலியப்பா, ஏதாவது பார்த்தா பயப்படுறோம். உங்கள் அம்மா தெனா விட்டு நாயை பார்த்து முட்டுறா. வேணும்னா எதாவது பார்த்து பயப்படுறான். இவர் 10 தெருவு தாண்டி நிற்கிறான். இவர் மொசக்குட்டியா காது ஒரு பக்கம் தூக்கிட்டு ஓடுது. ஏன் ஆத்து துணியை பார்த்தாலும் இந்த ஓட்டம் ஓடுறையா பயந்து. உங்களெல்லாம் வச்சு என்னத்தை செய்ய? ஐய வா, ஒன்று சேர்ந்து வா. தண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது, பரவாயில்லாமல் இருக்குங்க. தண்ணி வளர்ப்பாதனால எங்கிட்ட காற்று அடிக்கிறனால அழுக்கெல்லாம் தள்ளி போயிடும். குடிக்கிறவங்க குடிச்சுங்கப்பா, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. மீன் அவ்வளோதான், தூரத்தில் அங்கே தான் பிடிக்கிறாங்க. இங்கிட்டலாம் பிடிச்சி பிடிச்சி ஓஞ்சி போயிட்டாங்க பையன். என்னங்க இருக்க இருக்க காற்று கூடி இருக்கு. இவ்வளோ காற்று அடித்தா ஈரப்பதம் வேறு இருக்காதே, சீக்கிரம் புல் மறுபடியும் கறி போங்க வேறு. ரொம்ப முள் வளர்ந்துருக்கு. நம்ம வேறு பாதையை பிடிச்சிட வேண்டியதாங்க. இந்த பக்கம் போக முடியல. ஆத்தாடி ஆத்தா, முள் வெட்டினதுக்குள்ளே நடந்து நடந்து எல்லா ஆடுகளும் அப்படியே நொண்ட ஆரம்பிச்சிருச்சு. நானும் முள் எடுத்துக்கிட்டே இருக்கேன், எல்லா ஆடு நொண்டுது. அதான் தீ எரிச்சு ஒத்த மலைக்கு இந்த நாணல் தட்டு தாங்க. இது எம்பிட்டு தீ வச்சாலும் அது பாட்டுக்கு வந்துக்கிட்டுங்க. வளர்ச்சி இது அழிவே இல்லையா இந்த இடத்துல, அப்படியே பரவிக்கிட்டே இருக்குது. இது சீமை புல் எனக்கா அப்படியே ஒவ்வொன்றா கட்டுக்கட்டாக போட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு எம்பிட்டு வளர்ந்துச்சு. இன்றைக்கி தாங்க அக்னியோட கடைசி நாள். அதனால தான் லைட்டாக இன்றைக்கி வெயில் கொஞ்சம் உரச்சடிக்குது. ஆனால் இந்த வெயிலுக்கெல்லாம் காற்று எடுக்கிறதுனால அழகாக ரெண்டு மெய்வாங்க. என்ன இருக்க இருக்க காற்று எடுக்க புல் கறி போகும். ஓசோன் படத்தை ஓட்டை போடாதுன்னு சொன்னால் கேட்குறாங்களா? கிளைமேட் மாறி போச்சுன்னு ஒரு மாதம் கழிச்சு காற்று எடுக்கணும். இப்போயே காற்று எடுத்துருச்சு. நான் எனக்கு தெரிஞ்சு மழை அவ்வளோதாங்க முடிஞ்சு. பெங்களூரில் மழை தண்ணியாக தெப்பமாக இருக்குது. என்னன்னு தெரியல, பெங்களூர்காரங்களுக்கு நிறையா மழை பெய்ய மாட்டேங்குது, நமக்கு பெய்ய மாட்டேங்குதே. பையன் இருக்கிற மழையில கூட்டுக்கு போயிடறான். எங்கே ஆடி மாதம் தான் ஒரே தான் மழை. அதனால் மழை எதிர்பார்க்கக்கூடாது. இருக்கிற புல்லை மேய விட்டு தோட்டத்தில் கொஞ்சம் புல் ரெடி பண்ணணும் எல்லா ஆடுகளுக்கும். இது ஒன்றும் கதையாக தோட்டத்தில் ஒரு கூட்டில் அப்படியே விவசாயம் பண்ணாமல் தண்ணியை ஊற்றி அதில் வர புல்லுகளை ஆடுகளை மேய வைக்கணும். ஏன்னா இன்னும் ஆனி ஆடி ஆடி கடைசியில் தான் எப்படி ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா காற்று இருக்கிறத பார்த்தா வைகாசியில் மழை சான்ஸ் கிடையாது. அக்னியோட முடியுதா? ஸ்கைபால் மழை இந்தா இந்தா இங்கே வர்ற திரும்பி பாரு. இவளுக்கு என்ன பழக்கம் இல்லை. பாபி இந்தா இந்தா பைலட்டு இந்தா பாபி இந்தா கையா பாரு இந்தா கீழே ஓடுறா பாரு. ஆஹா கீழே விழுந்துச்சு. போ பாபி, குடிக்காத குடிக்காத அடைச்சலே. நேற்று நல்லா இருந்துச்சு. பண்ணி உழப்பி படுத்து வாரு சகிதியாக இருக்கா? நேற்று எப்படி இருந்துச்சு பார்த்து பார்த்துருப்பேன் நீங்களே. பையன் உள்ள எங்கனையா ஒரு தண்ணியை விட்டு வைக்க மாட்டேங்குது. பண்ணி பைய உள்ளைய எல்லா தண்ணியும் உழைப்பிடுது. நான் வந்தவளை எங்கிட்டு திரும்புறீங்க? இங்கிட்டு தான் போகணும். நம்ம ரெட்டை நடையை பார்த்தீங்களா? அது நடையே வித்தியாசமான்ட்டு. அது காது ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம், ஆள் பார்க்கவே வித்தியாசமாக நடக்கிறா. இதுக்கு ஓட்டுற கிரேசி போயிட்டு வந்துட்டே எல்லா மரத்துக்கும் இன்னும் போகிறது குறை இருக்கா? இன்னும் கிடக்க அந்த மூளைக்கெல்லாம் போவாங்களே. இந்த போகிறாங்க டைனோசர் போகிறா அவரு. அந்த பக்கம் போய் பார்த்துட்டு வாங்க எதுவும் இருக்கான்னு. தலைங்க என்ன முள்ளு குத்துன கால் வலிக்குதா? பைய உள்ள நேற்று முள்ளு குத்துன கால் வலிக்குதா? ஆ பைய எல்லாருக்கும் முள்ளு குத்தி போச்சு. பைய உள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிருமா உனக்கு? கால் எந்த காலில் குத்துன்னு தெரியல, மொத்தம் நடக்க மாட்டேன்றா. நீங்கள் என்ன தாயும் பிள்ளைய வந்து சீட்டை பிடிக்க போகிறீங்க தூங்குறதுக்கு? வந்து நல்லா காற்று அடிக்குது, நல்லா ஏசி போடாத மாதிரி காற்று, தூங்கிடும்னு பார்க்குறியா? ஸ்கைபாலே கொஞ்சம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் வெயிலுக்கு கொஞ்சம் தூங்க ஓடி இந்தா அந்த சீட்டை பிடிக்கிற அந்த கல்லை போய் பார்க்கலான்னு வைக்கிறா. நீ அதை விட அவங்க அம்மா தாண்டுவோல. பேட்டே புர்றாயா பேட்டே வேக மாட்டேன். நெத்து ஏன் கையில் இல்லைடா. ஏ கருத்து கருத்தவனை நினைக்கிற கருத்து is ஒருத்து ஓடு ஒருத்து வேகமா ஓடு போ. நெத்து இருந்தாலும் ஏதாவது ரெண்டு வாய் திண்டாலும் கொஞ்சமாக உங்களுக்குலாம் வயிறு நனைச்சிரும். நண்டே அங்கிட்டு போகாத வைய பேர் போட்டிருக்கு. திரும்ப நண்டே கரெக்டாக அங்கே சுற்றி அங்கே சுற்றி அந்த பக்கம் இருக்க புல்லை பார்த்தாங்க. டெய்லி அதே பழக்கம் வந்துடும். திரும்ப அங்கிட்டு திரும்ப ஓடுறாண்டே. ஏய் ஆத்தை டைனோஸ் வேணுமா வேப்பங்களே? இந்தா நல்லா இன்னும் முத்தனை வர இடம் கொலையா இருக்கு. திங்க மாட்டா கிரேசி திம்பியா நீயே தின்றாங்க. இரு உனக்கு ஒரு கொலையை அப்போ வளைச்சிடுவோம். இந்தா இந்தா இந்தோ இந்தா தின்னு. ஏன்னா வேப்பங்க கூட வரு பாரு. ஆத்தை பண்ண மரத்தை பாரு. ஏன் ஆத்தை பறந்துக்கு வர்றாங்க. கருப்புசாமி பாரு. ஏலே ஒரு வீட்டில் பறந்துக்கு வராங்க. பரவாயில்ல வேப்பங்க திங்கிறாங்கப்பா. முத்துன நான் கூட திங்க மாட்டேன்னு நினச்சேன். முத்துனா தான் ரொம்ப தும்பாங்க. பசியில் எதையும் பார்க்கக்கூடாது, ருசி பார்க்கக்கூடாது, அடிச்சு சாப்பிடு நல்லா. எங்கிட்ட இந்த குண்டில் மழை பெஞ்சோடனே லைட்டாக அரிசி வளை தொலைத்துருங்க. இந்த இருக்கா இந்த மாதிரி நல்லா வளர்ந்துருக்கு. வாய் கெட்டுது போல, அதான் ரெண்டு தின்றாங்க. என்ன ஒட்டி ஒரு குண்டுக்கு வர மாட்றாங்க. அப்படியே தனித்தனியாக இருக்காங்க, ஒட்ட மாட்டேன்றாங்க. அவனும் இல்லை மாட்டேன் டூ டவுடா மலிச்சு மலிச்சு இழந்தாரி புல்ல அங்கிட்ட அங்கிட்டு ஓடி ஏதாவது தின்னுங்க. என்ன நீ என்ன வரப்ப நகட்டிக்கிறியா? கண்ணு மைய அத்தி தேய் தேய் நல்லா உருட்டி தேய் என்னன்னு தேய் தள்ளி வையேன்டா. அவன் நல்லா நிமிராம இருக்கிறாங்க. ஒரு 3 புது விருந்தாளி இருக்குது. இது நம்ம அந்த பங்குனி மாதம் பக்கத்தூர் போகையில் சின்ன குட்டியாக இருந்துச்சுக்க. இந்த பக்கத்தோட்டத்துக்காரங்க அவங்களோட குட்டி இது. இப்போ பெருசாகிடுச்சு. பைபிள் இது ரெண்டு ஒரே ரெண்டு கடா குட்டி நினைக்கிறேன். ஓடுது புடி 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 ஆத்தா ஆத்தா நல்லா எல்லாம் இதெல்லாம் கை வளர்ப்பு குட்டிங்க. சிம்ம புள்ளையே கிடக்க ஒரு என்ன வேகத்தில் ஓடி போச்சு. சரியான வேகத்தில் யாருக்கிட்டே வராது, தனியாகவே தெரியும். நீ இந்த கேப்பில் ஏறுறாங்க பார்த்தியா, கொஞ்ச நேரம் நிற்க விட மாட்றாங்க. யாருக்கோ இருங்க. இதாங்க நல்லா முத்துன காய் அப்படியே இதாக போச்சு. அந்த இலை வேப்பலை இந்த இலைன்னா பசங்க நல்லா திம்பாங்க. இதை ஓடிச்சு கொடுத்தா யாருக்கும் திம்பாங்க, யாரு யாருக்காவது ஒருத்தனை கொடுப்போம், நம்ம நெத்தி போட்டு கொடுப்போம். இந்த நெத்தி நெத்தி போய உள்ள தின்னு பார்க்கலாம். மிச்சம் விடாமல் அடிச்சுன்னு அவ திம்பா. அண்டே எல்லாம் வெயில் அடிக்கணும்னு கிளம்பிட்டாங்க. வண்டே கரெக்டாக கொஞ்ச நேரம் மேய்ஞ்சாங்க, அரை மணி நேரம் உள்ளே முழுக்குள்ள போயிட்டாங்க. ரெண்டு கொடியை கடிப்புண்டு போனண்டே, நீயும் போய் அங்கிட்டு கூட்டத்தோட போ. மன்னிச்சுக்கோங்க நண்பர்களே, சளி பிடிச்சதுனால ரொம்ப என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஏலியன் வாய்ஸ் கணக்காக இருக்கும். அது அதுவே கொஞ்சம் கொஞ்சம் மாறி வர என்னன்னு தெரில. சளி பிடிச்சாலும் ரொம்ப அப்படியே தலைவலி இதாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. மாத்திரை தான் போட முடியாது. இந்நேரம் போட்டால் அவ்வளோதான். நல்லா வேப்ப மரம் நல்லா காற்று சிலுச்சுன்னு அடிக்குது. நான் பாட்டு ஏன்னா தூங்கிடுவேன். பையில் ஓடி போய் வயப்பேரை ஓடி போய் தின்றுவாங்க. இல்லாட்டினா எங்கிட்டு போனால் பருத்தி காடு. உஷாராகவே இருக்கணும் பயவுலைகளுக்கு. என்ன சார் உள்ளே போட்டேன்? என்ன சார் உள்ளே போங்கடா. உள்ளே எல்லாம் உள்ளே போயிருக்காங்க. கொடி அடிக்கிற இடத்துல உள்ளே போ போ. கொடி இருக்குது நல்லா இடத்துக்கு போ. அங்கிட்டு உள்ள நண்டுக்கால் புள்ள இருக்கும். உள்ளே போனேடா. ஓடு பழுனே, ஓடு ஓடு போயிட்டே. எக்கடா இருக்கா? சத்தம் கேட்குது, ஆளக்கானா. வா அங்கிட்டு ஓடியா வா. இல்லை அங்கிட்டு போகிறேன் வாடா. இங்கிட்ட உள்ளே இருக்கியா? கைப்பாலே உள்ளே நிற்காத, வேணா வா. இங்கிட்டு வந்து இல்லை உனக்கு சந்தடி பிடிக்கும்ல. பாருந்தா சந்தடி இந்த பக்கம் இருக்குது. இந்த கடிக்கிறா ஒரு சந்தட்டி. இந்த சந்தட்டி கூட ஒன்றும் செய்யாதுங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் செய்யாது. ஏன்னா மழை பெஞ்சிச்சுல அதோட காட்டம் குறைஞ்சிரும். மழை பெய்யாத இடத்துல திங்கும்போது அப்படியே இருக்கிற குட்டிகள் பால், ஈண்ட குட்டிகள் பால் இருக்காதுங்க. இப்போ கையில் பிடிச்சாலும் ஒன்றும் செய்யாது. இந்த பக்கம் அப்படி தொட்டு வச்சாலும் அந்தளவுக்கு அரிக்காது. ஏன்னா அதில் இன்னும் அந்த செடி முத்தாமல் இருக்குது. பெருசா ஓம் பிள்ளைய மட்டும் பக்கத்தில் போட்டிருக்கேன், வேறு எதுவும் கிட்ட வரக்கூடாது. ரெண்டு மகனை மட்டும் பத்திரமா வச்சுக்கிறேன். நல்லா காற்றடிக்குது சில்லு சில்லுண்டு. சரி வாங்க எல்லாம் போவோம். தண்ணி குடிக்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்படியே வாங்க போவோம். தூங்குனது நல்லா ரெஸ்ட் எடுத்தது. வா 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 எல்லாம் ஓடு ஓடு கூட்டத்தோட ஓடுங்க. தனித்தனியாக நேற்று இப்படி தான் பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு பக்கம் கத்திக்க இருந்தாங்க. வாருங்க மானை இங்கிட்டு உரிச்சிருக்கு அங்கிட்டு உரிச்சிருக்கு. என்ன இருக்கா இந்த அளவு உரிச்சு அப்படியே அப்படியே கொம்பை வச்சு செஞ்சுருக்குங்க. இதெல்லாம் மானு தான் செய்யும். நல்லா உரிச்சிருக்கு. என்னடா அதுதான் இருக்கு பெரிய என்ன கடை நம்ம கடை செய்யும் அந்த அளவுக்கு வராது. இதெல்லாம் மானு தான் உரிச்சிருக்கு. என்ன எல்லாம் அரை தூக்கத்திலே வரீங்களா? பைவுள்ள தலை தலை ஆட்டி வராங்க. முத்தலகே முத்தலை ஒருத்தியா வெடிப்பாக வர்றா. வா ஓடியா ஓடியா ஓடியா. எல்லாம் ஒன்று வந்துட்டீங்களா? இன்னும் பாதி வேற காணமே. தண்ணி குடிக்க வைக்க ரெண்டாக பிரித்து போய் வட வர மாட்டேன் சிக்க மாட்டேன்றேன் பயவுள்ள. ரெட்டை சொல்லி ரெட்டை சொல்லி இந்தா ஏ இரட்டை சொல்லி என்ன பேச மாட்டியா? வர்றா. பகிர் நிறைஞ்சிச்சு. அரை பகிர் எங்கிட்ட பரவாயில்ல, முனி பகிர் நிறைஞ்சிருக்கு. தண்ணி குடித்தா இன்னும் கொஞ்சம் நிறையா. இன்றைக்கி எங்கே தண்ணி குடிக்க வேணும் ஒன்று சேர்க்கணுமே. குதிரைப்பாண்டி இங்கே வரீங்க வாடா. குதிரைப்பாண்டி இந்தா இங்கே வாடா, இங்கே வாடா. ஏலே வரி குதிரை ரெண்டு பேருக்கு எப்படி ஒரே மூக்கு அழகாக இருக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கும். மூக்கை பாருங்க, அதை டிசைனாக இருக்கு அவனுக்கும் அவன் வரி குதிரைக்கு. ஏதோ அப்படி அப்படி யாரு வர தோ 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 அப்படி இருக்குண்ணா. தாண்டி புள்ள அப்பப்போ எக்கு போடுங்கடி. எக்கு போட்டாதான் திம்பிங்க. என்ன வளைச்சிருவா வரி குதிரை வட்டச்சையில் வந்த கரடி நீ எக்கு போடு. கரடி எக்கு போடுவாங்க. கரடி சின்னத்தில் எக்கு போடுவா. பைபிள் இப்போ சென்னக்குட்டி எக்கு போடுவோம் பார்க்குறா அவர். இதோ எப்படி பரவாயில்ல. மோனிகா ட்ரைனிங் கொடுத்தாலா பூச்சி கூட எக்கு போட மாட்டா. அவள் ஊமுச்சி ஒரு சின்னத்தில் எக்கு போடுவா பயம் இல்லை. அவள் மூலி எப்பயும் எக்கு போடுவா அந்த மோனிகா பொறுத்தோ எப்படி இப்போ அவள் பிறந்துலேருந்து நாளை காலை எக்கு போடுற ஸ்பெஷலிஸ்ட்டு. இந்தா அவளை போய் தள்ளி விட போகிறான். இந்தா எப்படி நம்ம வரைக்கும் அது ஊமுச்சி பார்த்தீங்களா நல்லா எக்கு போடுவாங்க. பரவாயில்ல ரொம்ப நேரம் நிற்கிறா பத்தியா. உனக்கு என்ன வேலை சேர்த்து விட்டலாம் அப்படி இங்கிட்டு வரைக்கும் வெள்ளம் பண்ணிட்டேன் என்ன பாரு. எல்லாம் ட்ரைனிங் எடுக்கணும் பயம் இல்லை.
இவன் இது சாம்பார். இது சினத்தில் எக்கு போடு, சினத்தில் எக்கு போடவே போடாத போய் உள்ள. பண்ணை மரம் பார்க்குறா எந்த பக்கம் எக்கு போடுவோம்ட்டு. பண்ணை மரம் காலை தூக்கி போட்டால் வந்துடுவாங்க. கரெக்டாக அவன் அக்கா அம்மா வரையான் பாரு. கரெக்டாக சித்தி எக்கு போட போகிறா, இவ எக்கு போட போகிறேன். ஐக்கே எப்படி ஏ கொம்பை மகன் நிரூபிச்சிட்டாடா, பரவாயில்லடா. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே பையன் டாப் அங்கே வரைக்கும் எக்கு போட்டுருவாங்க, பரவாயில்ல. நீ இருக்கியே, உன் மகன் இருக்கான், அவனா எக்கு போடுறேன். சில நேரத்தில் இவ்வளோ எக்கு போட தெரிய மாட்டேங்குது, என்னடே தெரில என்னங்க ஏன் அப்படின்னு தெரில. இவ்வளோ எக்கு போடுறேன், இவளுக்கு எக்கு போட தெரிய மாட்டேங்குது சில நேரத்தில். எத்தனை விட்டேன் இந்த கோடம்பிக்கு இங்கே வர்றா, இந்த கொடியை போடுற எத்த திண்டியாக இருக்கு. ஒரு நல்லா மழை வஞ்சிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. நல்லா அந்த சூப்பர் சூப்பராக ஓடியதா அப்படி பிடுங்கன்னா பால் மாதிரி வரும். அந்த கொடி தாங்க இது. இந்த வருதா, அந்த வருதா, உங்களுக்கு தெரியுதா? இந்தா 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 நீ தானே அப்படி இந்தா இங்கே வரு. எங்கே வர நீ வாடு பார்க்காம அந்த கொடியை தின்னு. தற்கொரு இதில் நல்லா கிடக்கு கொடி, தற்கொரு ஒரு இந்தா. போன அப்பாயே கூப்பிட்டேன் நண்டு தின்னு. என்ன மூந்து பார்க்குற? ஏ ஆத்தே கடிச்சு தின்றுன்னு வேஸ்ட் ஆகக்கூடாது, பிடிக்காச்சு. மண்டே மண்டே ஆட்டுறா வரும் வரு விஷத்தவா திங்கிற. ஏ யாத்தே என்ன அப்படி இருக்கு நண்டே? குட்டியம்மா எங்கிட்டு இருக்க? எங்கிட்ட நண்டு ஓலையாட்டுக்கு இருக்க ஆளை காணாண்டு. எங்கடா இருக்கானவர் எல்லாம் எங்கிட்டு இருக்காங்க? சிலுக்கு நீ எங்கிட்ட கூட்டு போகிற நீயே? ஆ தண்ணிக்கு குடிக்க போலையா? குட்டியம்மா காது கேட்குதா இல்லையா? வர வர உனக்கும் காது கேட்க மாட்டேன் குட்டியம்மா. இங்க வேணா நீ வாடுன்ற குட்டியம்மா கற்று வித்தியாசமாக இருக்கு. ஒரு ஜெசிகா சரியான இடத்த கண்டுபிடிச்சிட்டா. ஆத்தடி ஆத்தோ கொத்து கொத்தா இருக்கு, எம்பிட்டு கிடக்கு. ஆத்தாடி ஓடியா கரடி இந்தா கரடி இந்தா இந்த வரைக்கும் வர, இங்கே வர்றீ இங்கே வர்றீ இந்தா கீழே வரும். எடுத்துக்க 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 இந்தா ஓடி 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 இந்தா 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 கரடி சின்ன கரடி கொத்து கொத்தா இருக்குது. நில சென குட்டி புள்ளத்தாச்சி புள்ள திண்டு வகுத்து நப்பு. ஓடி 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 இந்தா இந்தா லீசா ஓடி ஓடி இந்த இருக்கு எம்புட்டு கடை ஒரு தின்னுங்க. ஓடி ஓடி இந்தா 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 ஓடி ஓடி கிரேசை வா வா கோக்கோ ஓடி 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 இந்தா இருக்காரு. அப்படி தின்னுங்க நல்லா திண்டு வரு. 2 3 அமுக்குங்க நல்லா ஃபுல்லாக திண்டா. வா வா இந்தா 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 எல்லாத்துக்கும் இருக்க. ஓடியா ஓடியா கரெக்டாக போனால் திண்டா தின்னலாம் நல்லா கிடக்கு. இந்தா இந்தா உனக்கு ஒன்று எடுத்துக்க. ரெண்டு ரெண்டாக எடு, அவளுக்கு வேணாமா? இந்தா நீ எடுத்துக்க, அவ்வளோதான். நல்லா திண்டுக்க, நல்லா வேட்டை அன்னைக்கு. ஓடி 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 இந்தா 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 கவர் எப்படி இருக்கு? இந்தா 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 சரி சண்டை ஓடாத சண்டை ஓடாதா. இந்தா கீழே வரு, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க. தூக்கி போகிறாங்க அங்கிட்டு இங்கிட்டு போடுறேன் தனி. ஓடியா ஓடியா பண போகிறா கருவாச்சே. இந்தா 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 இங்கிட்டு இருக்கேன் அவரு. நீ வேறு அங்கே போயிடாத, நீங்கள் எல்லாம் இங்கிட்டு இருக்காங்க. இந்த நம்ம வரி குதிரை நீசாவும் என்னன்னு தெரில. வரி குதிரை தான் வர அவர் காது கேட்க மாட்டேங்குது. அவளுக்காக நிறுத்தி வச்சிருக்கே தண்ணி அவனும் குடிக்கல. மணி 3 மணிக்கு மேலே ஆகி போச்சு. எல்லாம் படுத்துட்டாங்க வருவீங்க பாயை விரிச்சிட்டு. வந்தால் வரட்டும், அது வரைக்கும் நல்லா ஒரு தூக்கத்தை போட முடியும். ஏ பலூன் பாண்டி தூங்குறதுலே இருக்குடா, நல்லா எப்படா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதே இருக்காங்க. ஆனால் வயக்காட்டில் நிற்காதீங்க, இங்கே வந்து நல்லா படுத்துக்குங்க, அங்கே மட்டும் நிற்க மாட்றாங்க. நீசா நீசா எங்கெங்கே சுற்றி போயிட்டு வரீங்க? வாங்க வாங்க. நீசு குட்டி காது கேட்கல, எங்கே போனேன்? ஆ எங்கிட்டாவது ஓடி பெரியா வட்ட செயலாளர் நேற்று மாதிரி இதே மாதிரி ஓடை பக்கமாக கொண்டு போய் அந்த பழத்தில் தண்ணி விடுங்க. அப்போ தான் அதே பழக்கத்துக்கு வருவாங்க. இங்கிட்டு கம்மா பக்கத்தில் இங்கிட்டு குடிக்க விட்டால் மொத்தம் அப்படியே மீன் வளர்ப்பதுக்கு மதியம் வந்து உழுப்புறாங்க. ரொம்ப அப்படியே பசப்பாக இருக்குது. அது நம்ம பசம் அந்த இதில் கூட்டமாக கொஞ்சம் சூப்பராக இருக்கும் தண்ணி. முத்தலுக்கு ஊறி தண்ணி குடிக்க உன்னை பழத்தில் இறக்கி விடுவா. இவ்வளோ இறக்கி விட்றேன் இரு, மொத்தம் எல்லாம் ஒன்று சார். முத்தலுக்கு பார்த்து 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 அப்படி இந்த ஆத்தே பார்த்து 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 இறங்கி போ. தண்ணி பரவாயில்ல, அதெல்லாம் கிடக்கு நல்லா. ஓட்டத்தை ரிலீஸ் ஆவா. ஆத்தே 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 வயசு பருவம் அப்படியே குமரி, அதனால தவுறாப்புல மலிச்சு மலிச்சுட்டு ஓடியா ஓடியா ஓடியா. ஏய் வா கரடி, கீழே இறங்க கரடி. நல்லா தண்ணி வருங்க. இந்த தண்ணிக்கு போதா தங்கங்க, இந்த தண்ணி போதுங்க நமக்கு. அப்படியே பாரு கலக்காமல் இருக்கா. இப்படி இருக்கு தாங்க ஊற்று தண்ணி. நீ குவாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் தோன்ற இடத்துல இப்படி தான் இருக்கும், இந்த கலரில் இருக்கும். தேங்காய் தண்ணி எனக்கா இருக்குது ஆட்டுகளுக்கு, இதான் தேங்காய் தண்ணி. என்ன விளாட்றீங்களா, ஜாலியாக இருக்கா? தண்ணியை குடிச்ச முன்னாடி எங்கிட்ட அரை வகை நிறைஞ்சிச்சு, பரவாயில்ல. இன்றைக்கி என்கிட்ட நல்லா நெல்லு, நல்லா நெல்லுங்க வரட்டும். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து தண்ணியை குடிக்க விட்டுக்குருவோம். டைனோஸே வேர் are you going? தண்ணி இங்கே இருக்கும்போது நீ அங்கங்கே ஸ்டெப் எடுத்து போகிற. ஏய் டைனோஸ், இந்த இருக்கும் ஒரு தண்ணி. அட டைனோசரஸே பையாப்பில் இறங்க செனக்குட்டியெல்லாம் பனைமரம் எல்லாம் பையாப்பில் இறங்க பள்ளமேடு பாருங்க, பச்சை தண்ணியாக இருக்குங்க. கிட்ட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க தண்ணியை பாருங்க. இந்த தண்ணிக்கு என்னங்க குறைச்சல், இது போதாதாங்க நமக்கு. இதுவே நமக்கு இதாங்க அதிசயம். அப்படியே எப்படி இருக்கு தொட்டு பார்ப்போமா? ஏ பரவாயில்லைங்க, சூடு இல்லாமல் இருக்குது, அதிசயமாக இருக்குது. நான் கூட சுடு நினச்சேன். ஏன் குடியா நல்லா குடிடா, அப்போ வகுத்து நிறையா குடிச்சுங்கடா. ஏன் யாத்தே இப்படி தண்ணி கிடைக்காதடா. குடி எப்படியா சரசே, நீ நல்ல நேரம் பார்த்துட்டு வருவ, நீ என்னைக்கு பார்க்க போகிற? இப்போலாம் குடிக்கிறதுக்கு எடுத்துடா. அப்படி தாங்க வந்து படணும். அப்போ தான் பயவில்லைங்க அவங்க எல்லாமே நல்லா தண்ணி தாகத்தோடு வந்து விட்டா தான் நல்லா வரும். வகுறு நிறையா குடிச்சாங்க, நல்லா நின்று பொறுமையாக ஓடாமன்னு. இதுவே மதியம் 2 மணி 1 மணிக்கு விட்டால் பாதியை குடிக்க பாதி ஓடி போகும், அப்புறம் கத்தி தவிக்கணும். இதுனா வாரு தன்னாலே அவன் கரெக்டாக பழத்தை தேடி எல்லாம் மொத்தமாக இறங்கி தண்ணியை குடிச்சு வகுறு நிறையா குடிச்சாங்க. தண்ணி சூப்பராக இருக்குங்க, உண்மையாக சொல்கிறேன். இதை சரியான ஊற்று தண்ணிங்க. இதை தான் நம்ம டெய்லி குடிக்க விடணும் இப்போதைக்கு மழை பெய்கிற வரைக்கும். நான் பெண் கோயினே நின்று வேடிக்கை பார்க்குறேன். நெத்து தின்றது போதாதா என்ன? நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது. எனக்கு நல்லா மேய்ங்க. கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி 4 மணிலேருந்து காற்று நின்றுச்சுங்க. அந்த அளவு காற்று இல்லைங்க, இன்ன வரைக்கும் அடிச்சது இல்லை. காற்று இல்லை, மேகம் ஆயிடுச்சு பார்த்தீங்க. ஆனால் மழை வராது, சும்மா பேருக்கு இருக்குது. ஆனால் காற்று ஃபுல்லாக அப்படி ஸ்டாப் ஆகிட்டுருக்கு, சுவிட்ச் ஆஃப் பண்ண மாதிரி. ஆனால் இதுலேருந்து நைட்டு பாருங்க, நைட்டு அப்படியே வேர்த்துட்டு கமறிக்கிட்டே இருக்கும், காற்று இருக்காது. அது பாரு சொல்லி அடுத்த நாள் காலையில் 10 மணி காற்று இருக்கும். என்ன டோக்கியா படுத்து படுத்து எந்திரிக்கிற, முள்ளு குத்திருச்சா? ஆஹா, இன்றைக்கி ஒரு முள்ளு குத்திருச்சுக்க. டோக்கியா பிடிக்க முடியாது. ஐயோ கொஞ்சம் கண்ணா சேர்ந்து போலே ஓடிடுவானே. இரு டோக்கியா, நீ வர. ஆத்தே ஆத்தே ஆத்தே, பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. வரேன் வரேன் வரேங்க. காணாமாடி இந்த காலில் இல்லை, அப்புறம் இந்த காலையா? இந்த கால் இல்லையாடி. இது காலை அப்படி தூக்கியிருக்கா? இது ஆடு ஈடு மேய்ச்சிப்புச்சா? கால் இந்த காலை தூக்குறாளே, பழைய முள்ளு குத்து வலிக்குதா டோக்கியோ? நல்லா மூணு ஒன்றும் செய்யாது. சரி நண்பர்களே, இதுக்கு மேலே என்னால் பேச முடியல, ஏன்னா தொண்டை கரகரண்டது. விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்கன்ற மாதிரி போகுது. இதுக்கு மேலே நானும் பேசி பேசி பார்க்குறேன், மொத்த வாய்ஸ் உள்ளேருந்து வெளியே வர மாட்டேங்குது. இதுக்கு மேலே என்ன செய்ய, நானும் எம்பிட்டு சாப்பிட்டாலும் எனர்ஜி வர மாட்டேங்குதுங்க. அது சளி பிடிச்சாலே அப்படி நம்ம ஏலியன் வாய்ஸாக மாறுது. அதனால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக்கை தட்டி விடுவோம், சப்ஸ்கிரைப்பை அமைக்கி விட்டுருவோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேவா? இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போமா? வர நண்பர்களே, சியூ, டடா, பாய். நல்லா வெயில் அடிக்குது, நல்லா காற்று அடிக்குது.